காவியம் பாடவா காதலே. ஆனந்த், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? நானும் நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா சரோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ரூமுக்கு வரும்போதெல்லாம் நீ இல்லாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா?
ம் அப்படியா ஆனந்த்?
ஆமா சரோ, நீ உங்க வீட்டுல சந்தோஷமா தான் இருக்க, ஆனா எனக்கு தான் சந்தோஷமாவே இல்லை. நீ எப்போ வருவா எப்போ வருவான்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
எதுக்கு ஆனந்த், குழந்தை பெத்துக்கிட்டாக்கு தானே எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்.
இல்ல சரோ, நீ எப்போ வந்தாலும் இந்த ரூம்ல உட்காந்துருப்பியா? உன்கிட்ட நாலு வார்த்தையாவது பேசுவேனா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நீ இங்க இருந்து போன பிறகு கொஞ்சம் கூட மனசுக்கு சந்தோஷமாவே இல்லை தெரியுமா? இந்த ரூம்குள்ள வந்தா நம்ம பாட்டுக்கு பாம்பு போல படுத்து கிடப்பேன். எங்க அம்மா தான் எப்பயாவது வந்து பிள்ளை உள்ள போனானே ஆளை காண்மேனே வந்து பேசுவா. ரொம்பவே கஷ்டமா இருந்து சரோ.
சரி ஆனந்த், கவலைப்படாங்க, இப்பதான் நான் வந்துட்டேன்ல. என்னமோ என்கிட்ட என்னெல்லாம் பேசணுமோ பேசுங்க.
சரோ, இப்ப நீ மட்டும் இல்ல, நம்ம பிள்ளை இருக்கானா? இனி இவனை தூக்கி வச்சுட்டு இருக்கவே எனக்கு நேரம் பத்தாது. தூங்குறானோ?
ஆமா ஆனந்த், தூங்கிட்டு இருக்கான்.
படுக்க வை சரோ.
ஆனந்த், இவன் தொட்டில்ல தான் நல்லா தூங்குவான். கீழே படுக்க வச்சா உடனே முழிச்சிருவான். அதனால தான் கையிலே வச்சிருக்கேன் ஆனந்த்.
சரோ, அப்படின்னா தொட்டில் கட்டட்டுமா?
வேண்டாம் ஆனந்த், எல்லாம் வந்திருக்காளுக்கெல்லாம் போட்டோம், அங்கே போய் ஏதாவது வேலை இருந்தா பாருங்க.
ஆமா சரோ, பந்தி வைக்கணும், நான் போட்டுமா?
ம் சரி ஆனந்த்.
நீ சாப்பிடவா சரோ?
ம் சரி ஆனந்த், கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
சரி சரி, நான் அப்ப போட்டுமா?
ம் சரி ஆனந்த். ஆனந்த் நான் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியலை. அங்கே அத்தை மாமா எல்லாம் இருந்தாவ, அதனால எதை பற்றியும் கவலையே வரல. அவருக்கு அப்படி இல்லைல்ல, வீட்டில் வந்து அவிய அம்மா சொத்த நேரம் பேச வேற பேசக்கு ஆளே இருக்காது. இங்கே வேற ஒரே பிரச்சனை, குழந்தை வேற கூடாரம் மட்டும் வெளியே கிடந்தா. அதனால தான் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனி ஆனந்த நல்லா பார்த்துக்கிடணும், அவர் கூடவே இருக்கணும், பிரியவே கூடாது. பாவம் ஆனந்த் ரொம்ப வருத்தப்பட்டுட்டாரு. தங்கம், அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்பா வீட பாரு, உனக்கு பிடிச்சிருக்கா? இதுதான் இனிமே நம்ம வீடு. இங்க தொட்டில் கட்டி உன்னையும் படுக்க வைக்கிறேன்.
மா, அம்மா, மா,
என்ன விஜய்?
நானும் மைனாவும் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வரோம்மா.
நான் போக கூடாதுன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா? அந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீ எதுக்கு போகணும்? இவ அப்பா அம்மாவையே வந்து பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். இவ சொந்தக்காரி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறியோ?
மா, சொந்தக்காரங்கிறத தாண்டி சரோஜா ஆனந்த் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்க. அதனால நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
இங்க பாரு விஜய், இவள உள்ள சேர்க்கும் போது நான் என்ன சொன்னேன்? இவ குடும்பத்து பக்கம் போகவே கூடாது, யாரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? நீ ஏன் இப்ப இவள கூட்டிட்டு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
மா, எவ்வளவு நாளுமா ஆச்சு? இன்னும் நீங்க உங்க மனசை மாத்திக்கவே மாட்டீங்களா? ஏமா என் ஒய்ஃபை கஷ்டப்படுத்துறீங்க?
ஒய்ஃபா ஒய்ஃபு ஃப்ராடு தனம் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. இவளாம் உனக்கு ஒய்ஃபு.
இவ நம்ம வீட்டு வேலைக்காரிதான். வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன், அவ்வளவுதான். உனக்கு வைஃப் எல்லாம் கிடையாது.
அம்மா, இதுக்கு மேல இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா. ஏதோ கோபத்துல இருக்கீங்க, கொஞ்ச நாள்ல சரியாயிருவீங்கன்னு நானும் பார்த்தேன். இப்படியே அவளை எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுத்திட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பாவமாபா. நாங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம். சீக்கிரமா உங்க கோபத்தை விட்டு வெளியே வாங்க, இல்லைன்னா சரி வராது. மைனு, அழாத, வா போலாம்.
ஆ, எனக்கே இவன் ஆர்டர் போட்டுட்டு போறானோ ஆர்டரு. அவ எப்படி இனி இந்த வீட்ல வாழ்றான்னு நானும் பாக்குறேன். இத்தனை நாள் பொட்டி பாம்பா இருந்தவா இன்னைக்கு புருஷனை கூட்டிட்டு போறாளோ? என் மகனை எனக்கு எதிரா பேச வைக்கிறாளோ? இனி அவளுக்கு இந்த வீட்ல இடம் கிடையாது. வாரட்ட இன்னைக்கே துரத்தி விடியே. ஏய், இங்க பாரா, இந்த ட்ரெயின் எவ்வளவு அழகா இருக்குல்ல?
அது ட்ரெயின் இல்ல.
வேற என்ன இது? என்ன ஃப்ளைட்டா?
பூவுலயே அப்படி ட்ரெயின் மாதிரி செஞ்சிருக்காங்க.
இல்ல இல்ல, உள்ள ட்ரெயின் தான் இருக்கு பாரு. கண்ணாடிலாம் இருக்கு, கதவெல்லாம் இருக்கு. ட்ரெயினுக்கு மேல தான் பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம் ஆமா ஆமா, அழகா தான் இருக்கு.
எனக்கும் ஒரு பூ பறிச்சு தரியா? இங்க நிறைய பூ இருக்குல்ல.
நோட்டீஸ் அங்கங்க ஒட்டி வச்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க, பார்க்கலையா நீ? பூக்களை பறிக்காதீர்கள்னு சொல்லியிருக்காங்க.
காசு கொடுத்து வாங்கித்தாயா?
ம் அப்படிலாம் இங்க ஆப்ஷன் இல்ல, வா போலாம்.
நான் உன்கிட்ட என்ன ஒரு கூட பூவா கேட்டேன்? ஒரே ஒரு ரோஸ் தானே.
வித்தாங்கன்னா வாங்கி தரேம்மா, வா போவோம்.
ம் அம்மா, மைனா நல்லா இருக்கியம்மா? ம் நல்லா இருக்கேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வரமாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா. உன் மாமியார் உன்னை எப்படி விட்டாவ? அதைய போக கூடாதுன்னு சொன்னாவ, இவிய தான் கூட்டிட்டு வந்தாவ. ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
ம் பரவாயில்ல அத்தை.
வாங்க மாப்பிள்ள, உள்ள போலாம். மைனா வாமா. ம் அப்பா எங்கம்மா? உள்ளதாம்மா இருக்காவ, வா. ம் மாதவன், இது கூட மலரில் தான் செய்திருக்கிறார்களா?
ஆமா பச்சைக்கிளி.
என்ன ஒரு அருமையான படைப்பு! எப்படி இவ்வாறு செய்கிறார்கள்?
தெரியல பச்சைக்கிளி, கம் போட்டு ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> மலரெல்லாம் மாடி விடுமே.
பச்சைக்கிளி, இங்கதான் வெயிலே இல்லைல்ல, அதனால பூ வாடாதுன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, அப்படியா? நாம் இருவரும் இது முன் நின்று போட்டோ எடுத்துக் கொள்ளலாமா?
ம் சரி பச்சைக்கிளி.
உடனே எடுத்து அத்தைக்கு அனுப்புங்கள். பார்த்தவுடன் மகிழ்வார்.
ம் சரி சரி. பச்சைக்கிளி, ஸ்மைல் ப்ளீஸ்.
நான் எப்பொழுதும் ஸ்மைலோட தான் இருக்கிறேன். கிளிக் செய்யுங்கள்.
ம் ஓகே ஓகே.
ஏய், அங்க பாத்தியா?
எங்க பாத்தியா?
இந்த பக்கம் பாரு.
என்ன?
அங்க பாரா, பச்சை கிளியோ மாதவனோ போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அழகா இருக்குல்ல?
ம் ஆமா, அழகா தான் இருக்கு.
நம்மளும் எடுப்போமா?
வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு தெரியாம எதுக்கு அவங்கள போட்டோ எடுக்கணும்?
நான் நம்ம ரெண்டு பேரும் எடுப்போமான்னு கேட்டேன்.
உன் கூட வா. சே சே.
அப்ப சரி, நான் நிக்கிறேன், நீ போய் போட்டோ எடு.
இது நல்லா இருக்கே, நான் வேணா நிக்கிறேன், நீ போட்டோ எடு.
முடியாது, நான் நிக்கிறேன், நீ போட்டோ எடு.
முடியாது முடியாது, நான் நிக்கிறேன், நீ போட்டோ எடு.
சரி, ஒரு போட்டோ கூட எடுக்க முடியாது உன்னால.
முடியாது முடியாது.
பிரவீன்,
என்ன நான்சி?
நான் இந்த யானை முன்னாடி நிக்கிறேன், நீ ஒரு போட்டோ எடுக்கறீங்களா?
ஓ எஸ், அதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னது?
நான்சிய போட்டோ எடுத்து கொடுக்கணுமா?
நான் கேட்கும் போது மட்டும் முடியாதுன்னால அவளை மட்டும் எப்படி எடுக்கலாம்?
அது நான் ஃபர்ஸ்ட் என்னையும் போட்டோ எடுன்னு சொன்னேன், நீ எடுக்க மாட்டேன்னுட்டா. அதனால தான் நான் உன்னைய போட்டோ எடுக்கல. நான்சியை நான் போட்டோ எடுத்தா அவ என்னைய போட்டோ எடுப்பா. அதனால நான் அவளை போட்டோ எடுக்க போறேன்.
பல்ல உடைச்சிருவேன். வா போலாம். வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ம் சரி அகிலாண்டக்கா.
அகிலாண்ட மகத்துல சந்தோஷம் தாண்டவெல்லாம் ஆடுது.
இருக்காத பின்ன, பேரன் பிறந்திருக்கான், அதான் சந்தோஷமா இருக்காவ. இருக்காத பின்ன, எங்க குடும்பத்துக்கு மத வாரிசு.
ஆமா அகிலாண்டம், பேத்தி பிறந்திருந்தா இந்த மாதிரி விருந்து வச்சிருப்பியா?
பேரனா பேத்தியோக்கா, எந்த பிள்ளை வந்திருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். அகிலாண்டக்கா, ரெண்டாவது மருமவ பிள்ளைக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்க, மூத்த மருமவ பிள்ளை பெற்றிருந்தா கையிலே பிடிக்க முடியாது போல இருக்கே. ஆமா சாவித்ரி, என்னதான் நம்மளுக்கு சொத்து பத்து இருந்தாலும் அந்த பேர பிள்ளையோட முகத்தை பார்க்கும்போது என்ன சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் வராது. என் மருமகளும் என்ன எத்தனை பிள்ளைகள் வேணாலும் பெத்து போடட்டும், எல்லா வேற பிள்ளைகளும் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு இதே மாதிரி கூப்பிட்டு வச்சு விருந்து வைக்க.
அகிலாண்டம் அப்படியா?
ஆமாக்கா. ம் மைனி ரொம்ப தான் சீன் போடுது. ஏங்க ஏங்க
ம் சொல்லு என்ன?
ஏங்க, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா, அதுக்கு என்ன?
நீங்க எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவீங்களா, நான் உங்களுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவேனா?
எதுக்கு?
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருக்கோம்ல, அத கொண்டாடுற விதமா இருக்கும். நீங்க எனக்கு ஊட்டுங்க, நான் உங்களுக்கு ஊட்டி விடுவேன்.
ஆமா, உனக்கு இப்ப தானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதனால மாத்தி மாத்தி ஊட்டிக்கிடணும்னு ஆசைப்படுவா.
ஏங்க அதுக்கு இல்லைங்க.
வாயை மூடி சாப்பிடு, இல்லைன்னா விட்டுட்டு போயிருவேன்.
மீனுக்குட்டி ஏதாவது வேணுமா?
என்னது மீனு குட்டியா? ஒண்ணும் வேண்டாங்க.
ம் சரி மீனுக்குட்டி, சாப்பிடு.
எவ்வளவு நேக்கா இவ பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு இந்த ஆளு. நான் கூட இவ உட்கார்ந்துருக்கத பார்க்கவே இல்லையே. வேணும்னே தான் எல்லா இடத்தையும் விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. இவர்கிட்ட நான் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? யாராவது என்னை மதிப்பாவ்ளா?
ஏங்க
என்ன ராசாத்தி?
உங்ககிட்ட நான் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்?
என்ன சொன்னா?
அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? இது என் வீட்டு ஃபங்க்ஷனுங்க. இங்க வச்சு அவ கூட பேசிட்டு இருந்தா பாக்குறவே என்ன நினைப்பாவே? என்னைய தானே கேவலமா நினைப்பாவே.
ராசாத்தி, இது உன் வீட்டு ஃபங்க்ஷன் மட்டும் இல்ல, அவ சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனும் தான். நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது என் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷன். இங்க வச்சு நீங்க அவ கூட பேசக்கூடாது. எழுந்துருங்க, நம்ம அப்படி போய் உட்கார்ந்து சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாதியிலே எலும்ப சொல்றா. நல்லாவா இருக்கு ராசாத்தி?
நீங்க அவ கூட உட்கார்ந்து சாப்பிடுறது எனக்கு பிடிக்கல. எழுந்துருங்க, வாங்க போவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிடலாம்.
நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும். இங்கே தங்கிட்டு போறது, கொஞ்ச நேரம் கழிச்சு போறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் கிடைச்ச இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இதுக்கு பேர் தான் கிடைச்ச இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறதோ? நல்லா பிளான் பண்ணி அவ பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கிய.
உட்காந்தா என்ன தப்பு ராசாத்தி? அவனும் எனக்கு பொண்டாட்டி தான்.
பொண்டாட்டியா பொண்டாட்டி? சை. ஏங்க என்னாச்சு ராசாத்தி அக்கா, என்ன காச்சி? இங்க பார், நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், எங்களுக்குள்ள நீ வராத. உன் வேலையை பார்த்துட்டு இரு. வந்துட்டா.
ராசாத்தி,
அதான் அவ பிள்ளை வந்திருக்கால, அவ பக்கத்துல போய் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதானே இவா? எதுக்கு உங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்திருக்கா? என் குடும்பத்து ஆட்கள் முன்னாடி அவமானப்படுத்தலாம்னு பாக்குறாளோ?
அந்த மாதிரி கேவலமான புத்தி மீன் குட்டிக்கு இல்ல.
அப்படின்னா எனக்கு இருக்குன்னு சொல்றீங்களோ?
அது எனக்கு தெரியல.
சரி, சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எழுந்துருங்க, வாங்க போவோம்.
ஃபங்க்ஷன் வீட்டுல பிரச்சனை பண்ணாத ராசாத்தி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போட்டு எழுந்துருங்க என்னை. வாங்க போவோம்.
உனக்கு வேண்டானா நீ எழுந்து போ, நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன்.
சரி, இந்த கொடுமையை என்னால பார்க்க முடியல. நான் போறேன், நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து நல்லா முழுங்குங்க.
ராசாத்தி,
ஏங்க அக்காவை போய் கூட்டிட்டு வாங்க.
அவ திமிர எடுத்து போனா நான் ஒன்றும் பண்ண முடியாது மீனுக்குட்டி, நீ சாப்பிடு.
என்னாலதான் அக்கா கோவப்படியாவ.
அவ கிடக்குற மீனுக்குட்டி, அவ குணம் தான் உனக்கு என்னன்னு தெரியும்ல. நீ அதை பெருசா எடுத்துக்காத, சாப்பிடு மீனுக்குட்டி.
ஆ மம்மி, என்னாச்சு மம்மி, சாப்பிடாமலே வந்துட்டீங்க? ஏங்கம்மா, உங்க அப்பா என்னை விட்டு போயிருவாப்ளோன்னு பயமா இருக்குமா. எப்ப பாரு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்னைய மட்டம் தட்டியாவ. இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வரும்போதே அவ கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். அதே மாதிரி உங்க அப்பா அவட்ட பேசுறாவ. என்னைய கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்க அவ. முன்னாடி என்னைய பார்த்தாலே பயப்படுவாவ, இப்ப கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்க அவ. மொத்தமா மாறி அவ தான் முக்கியம்னு போயிருவாப்ளோன்னு பயமா இருக்கு பிரியங்கா. மாமி, அந்த பொம்பளைய எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும் மாமி. எப்படி பிரியங்கா துரத்துறது? அவதான் அவர் கையால தாலியை கட்டிட்டு பொண்டாட்டிங்கிற உரிமையில வந்து உட்கார்ந்துருக்காளே. மாமி, ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அந்த பொம்பளைய வீட்டை விட்டு துரத்திடலாம். நீங்க கவலைப்படாதீங்க மாமி. வீட்டுக்கு போகும்போது என்னையும் கூட்டிட்டு போங்க, நான் அந்த பொம்பளைய துரத்துறேன்.